கேரளாவில் கேஸ் சிலிண்டர் மேல் அமர்ந்து விளையாடிய போது கம்பிக்குள் கால் சிக்கி வெளியேற முடியாமல் தவித்த குழந்தையை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். கண்ணூர் மாவட்டம் ஒட்டப்பிளாவு பகுதியைச் சேர்ந்த குழந்தை வீட்டின் சமையலறையில் இருந்த கேஸ் சிலிண்டரின் மேல் ஏறி அமர்ந்து விளையாடி கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக குழந்தையின் கால்கள் கம்பி இடுக்கில் சிக்கி வெளியேற முடியாமல் கதறி அழுதது. இதையடுத்து கட்டிங் மிஷின் மூலம் கம்பியை துண்டித்து குழந்தையை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பாரம்பரிய ராஜ உடை அணிந்து ஷாமி மரத்திற்கு பூஜை செய்தார். புராணங்களின்படி இலங்கை செல்வதற்கு முன்பாக ராமர் இந்த ஷாமி மரத்திற்கு பூஜை செய்து சென்றதாகவும், ராவணனுக்கு எதிரான போரில் வெற்றியடைந்ததால் இந்த மரத்தின் இலைகளை இந்தியா முழுவதும் விநியோகித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டதாகவும் உள்ளது. இதனால் விஜயதசமியன்று ராவணனை வதம் செய்யும் நேரத்தில் இந்த ஷாமி மரத்திற்கு பூஜை செய்யும் பாரம்பரியத்தை மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தனது மகனுடன் ராஜ அலங்காரத்தில் செய்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.